Hello my dear subscribers, welcome to my channel. நம்ம கொடைக்கானல் vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விஜய் சித்து vlogல வந்து அந்த பெப்பர் ஃபால்ஸ்க்கு தான் போயிட்டுருக்கோம். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். நான் ஃபர்ஸ்ட் டைமாக இந்த இடத்துக்கு போகிறேன். எனக்கு வந்து வீடியோவில் பார்க்குறதுக்குமே செம்ம ஹைப்பாக இருந்தது. ஸோ அதனால் அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். அதை விட முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா லாங் ட்ராவலுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்பாட் வரும். இந்த ஸ்பாட்டில் தான் நீங்கள் இறங்கி போய் ஆகணும். நீங்கள் இறங்கி நீங்கள் வந்து இப்படி இந்த கடல் முரடான ரோட்டில் தான் நீங்கள் இறங்கி போகணும். ரொம்பவே டஃப்பாக இருக்கும். நீங்கள் வந்து ஜீப்பில் போகிறது நல்லது. உங்களுக்கு ட்ரெக்கிங் பிடிக்குன்னா இந்த மாதிரி ஜாலியாக போகலாம். பார்த்தீங்கன்னா நம்மளால் சுத்தமாக நிற்க முடியல. இங்க பாருங்க,
நிக்க முடியல உண்மையிலேயே.
பாருங்க, அவரெல்லாம் பாதியிலே நின்று விட்டாரு.
ஆபத்தான பகுதியா இருக்கு.
ஆபத்தான பகுதியாக இருக்குது மிகவும். கைஸ் பாருங்க, ரொம்ப ஒரு மோசமாக இருக்குது ட்ரெக்கிங். ஆனால் வரத்துக்கு நல்லா இருக்குது, ஒரு மாதிரியா புதுசாக இருக்குது.
வர இடம் ஒருத்து
வர இடம் ஒர்த்து. ஆனால் இங்கே வந்து இதுக்காண்டி இந்த இடத்துக்கு போகிற இடம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பாத்துடா.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜீப்பில் நீங்கள் வந்து ஈஸியாக போயிடலாம். அதுவே ரொம்ப ஸ்ட்ரகிள் படுது பாருங்கள். அப்போ நாங்கள் நடந்து போகிற எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம்னு உங்களுக்கே தெரியும். ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட வந்தாச்சு. இந்த இடத்துல நீங்கள் வந்து இறங்கி போகணும். ஒரு ஆளுக்கு 100 ரூபா கேட்பாங்க, நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல ஸ்பாட் இது. நீங்கள் வந்து நல்லா ஜாலியாக வந்து சாப்பிட்லாம். டீ குடிக்கணும்னா டீயும் குடிச்சிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல ஸ்பாட். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியாக அப்படியே இறங்கி பேசிக்கிட்டே போனோங்க. இந்த மாதிரி ஒரு ரூட்டில் போகிறப்ப வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து மேலே ஸ்டார்டிங்கில் அப்படி இறங்கி வந்தப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஈஸியாக போயிடலாம். அந்த மாதிரி படிக்கட்டுலாம் வரும், இதெல்லாம் நீங்கள் ஏறி போயிடலாம், அப்படியே ஜாலியாக போயிடலாம் நீங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே பாறைலாம் வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் ஜம்ப் பண்ணி தான் போகணும். அண்ட் ஃபைனலாக அந்த பெப்பர் ஃபால்ஸில் இறங்கி நான் குளிச்சுட்டேங்க. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க, செம்ம ஜில்லாக இருந்துச்சு. அண்ட் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நான் குளித்தேன். எனக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஆக்சுவலி இதுதான் பெப்பர் ஃபால்ஸு. இங்கே நல்ல தண்ணி ஃபோர்ஸாக இருந்துச்சுங்க. நல்லா ஜில்லு ஜில்லுன்ட்டு என்னாட்டி நான் குளித்தேன். ஆனால் என்னாட்டி ரொம்ப நேரம் சர்வே பண்ண முடியல. ஸோ அதனால் நான் வந்து சீக்கிரமாக இறங்கிட்டு இந்த இடத்துல வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் ரொம்ப மெயினான இடம். அந்த விஜய் சித்துலாங்கில் வந்து அந்த சறுக்கி விழுவுற இடம் நல்ல பெஸ்ட்டான ஒரு ஸ்பாட்டுன்னே சொல்லலாம். எனக்கெல்லாம் ஸ்டார்டிங்கில் செம்ம பயம். அதுக்கப்புறம் நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இறங்குனதை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் இறங்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு 10 ரவுண்டுக்கு மேலே போயிட்டேன்னே சொல்லுவேன். பாருங்கள், நான் தான் வரேன். அந்த பயத்தோடு வந்து அப்படியே குளித்தேன். அதோட நீங்கள் சேஃப்டியாக குளிக்கணும், முதுகில் எல்லாம் அடிபட்டுரும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் குளிச்சுட்டு நாங்கள் டீ குடிக்கலான்னு வந்திருந்தோம். மேலே வந்து 2 கடை இருக்குங்க. இந்த கடை வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு இது ஆர்டர் பண்ணியிருந்தோம், பிரெட் ஆம்லேட்டு. அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதனால் நான் ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். ஃபாரஸ்ட் ஏரியாங்கிறதுனால ரேட்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. நாங்களும் கேட்டேன் ஏன் இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு அது அவங்களோட கஷ்டத்தெல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். நல்லா டீலாம் குடிச்சது நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பிரெட் ஆம்லேட்லாம் ஒர்த்து, நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். குளிச்சுட்டு வந்து சாப்பிட்ற அந்த சுகம் இருக்கே, அது தனி சுகம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டு திரும்ப மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். சுத்தமாக முடியல, ரொம்பவே டயர்ட் ஆகிடுச்சு.
சத்தியமாக முடியல. போகிறப்ப சரு சரு சருன்னு இறங்கிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த மலையில் எல்லாரும் முடியல, சத்தியமாக சொல்கிறேன், அப்படியே ஏறவே முடியல கைஸ். அப்படியே பாறைலாம் சறுக்குது, பயங்கரமாக அப்படியே வழுக்கி விடுது, ஏற முடியல, ரொம்ப கஷ்டம்.
எவ்வளோ தான் கஷ்டப்பட்டிருந்தாலும் போகிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டு அந்த இடத்துல அப்படியே குளிச்சு என்ஜாய் பண்ணுறப்ப அந்த கஷ்டம்லாம் பறந்தே போயிடுச்சு. ஓகே கைஸ், நம்ம வீடியோ வந்து பார்ட் 3 வரும். ஸோ யாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.